அண்ணா சீரியல்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போலாம். பரணி, நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேட்டா தான் என்னங்கிறாங்க சண்முகம். டே, இவ்வளவு நாளா நீ சொல்ற பொய்யெல்லாம் கேட்டு கேட்டு நானும் நாசமா போயிட்டேன். இனிமேல நீ சொல்ற பொய்யை நான் நம்புவேன்னு நினைக்கிறியாங்கிறாங்க. முருகேசன் கடையில டாலர் வச்ச செயினை வாங்கினேன். அதுல ஒரு பக்கம் உன் போட்டாவும் ஒரு பக்கம் என் போட்டாவும் ரெண்டு பேர்த்தோட போட்டாவும் இருக்கும்போது என் கண்ணே பட்டுடம் பாரி அவ்வளவு அழகா அமைஞ்சிருந்தது. அதை வாங்கிக்கிட்டு ரசிச்சுக்கிட்டே வெளியே வரும்போது ரெண்டு திருட்டு பசங்க அதை ஆட்டையை போட்டுட்டு போயிட்டானுங்க. உன்னோட பிறந்த நாளுக்காக உனக்காக ஆசையா வாங்கின செயின் அதை திருடிக்கிட்டு போவேல நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க சொல்றியா? அவனுங்களை துரத்திக்கிட்டு போனேன். சண்டின்னு நினைச்சா சண்டியாவே இருந்துட்டு போட்டு நான் இறந்துட்டு வந்து நிக்கிறேங்கிறாங்க சண்முகம். இந்த பக்கம் சவுந்தரபாண்டி இலக்காரம் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அடடா ஷபாஷ், நல்ல கதை சொல்லிக்கிட்டு இருக்கீடா. நீ இந்த ஊர்ல எவ்வளவு பெரிய ஆளு, உன்னை பார்த்தா யாருக்கும் அடையாளம் தெரியாதவங்க இருக்கவே முடியாது. அதுவும் இந்த ஊர்ல உன்னை பார்த்தா பம்மிக்கிட்டு போவானுங்க. உனக்கு அடையாளம் தெரியாத ஆளுங்க உன்கிட்ட இருந்து செயினை திருடிக்கிட்டு போயிட்டானுங்களா? நீ சொல்ற கதையெல்லாம் இங்க எல்லாரும் நம்பிக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைச்சியங்கிறாங்க சவுந்தரபாண்டி. மாமனாரே தேவையில்லாம கொளுத்தி படுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்கிறாங்க சண்முகம். டேய், அவர் சொல்றதுல என்னடா தப்பு இருக்கு? நீ சொல்றதெல்லாம் பச்சை பொய்யுங்கிறாங்க பரணி. இல்லை, நான் சொன்னதெல்லாம் இப்ப இவ்வளவு நேரமா பொய்ன்னு நினைச்சியா, நம்பவே இல்லையாங்கிறாங்க சண்முகம். நீ நகை வாங்கியிருக்க மாட்டே, ரெண்டு காரணம் இருக்கு. நீ எல்லாம் செலவு பண்ணி நகை வாங்கியிருக்கவும் மாட்டே. இந்த மாதிரி ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு உனக்கு பிடிக்கவும் பிடிக்காது. ரத்னா கேக்குறாங்க, அண்ணே அவ சொல்றதுல நியாயம் இருக்குதுல்ல, இத்தனை பேர் உங்களுக்காக 100 மட்டும் போன் பண்ணியிருப்போம், நீ விஷயத்தை எங்ககிட்ட சொல்ல வேண்டியதானுங்கிறாங்க. நகையை புடுங்கிட்டு போனவன் பின்னாடி ஓடி அலைஞ்சு திரிஞ்சு வந்திருக்கேன், உங்ககிட்ட போன் பண்ணி இதெல்லாம் நான் சொல்லிக்கிட்டு இருப்பேனாங்கிறாங்க சண்முகம். அண்ணே சரி, நீ உங்ககிட்ட செயின் பறிச்சதாவே இருக்கட்டும், அதுக்காக இம்புட்டு நேரம் கழிச்சா வருவேன்னு கேக்குறாங்க வீரா. செயினை புடுங்கிட்டு போனவன் பின்னாடி ஓடி அலைஞ்சு திரிஞ்சு களைச்சு வந்திருக்கேங்கிறாங்க சண்முகம்.
ஏய் வா.
வாயை மூடு, நீ போய் சொல்றதையெல்லாம் நீ நம்ப நாங்க தயாரா இல்லை. ஏண்டா பிறந்த நாள் கொண்டாடக்கூடாது, அவ்வளவுதானே உனக்கு ஆசை? உனக்கு என் மேல ஒரு நாள் காதல் இருக்கும் அப்படின்னு நான் நம்பி நம்பி இவ்வளவு நாளா நாசமா போயிட்டேன். நீ இன்னைக்கு நடந்துக்கிட்டதை வச்சு பார்க்கும்போது உண்மையான முகம் என்னங்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சு. போது நிறுத்தி, இதுக்கு மேல எதுவும் பேசாத. இதுக்கு மேலேயே என் பிறந்த நாள் கொண்டாடணுங்கிற அவசியம் இல்லை. இந்த தோரணம் டெக்கரேஷன் இதெல்லாம் தேவையே இல்லை. இந்த நகை அலங்காரம் பூவு இதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை. ஆசாச அலங்காரம் பண்ணிக்கிட்டு நின்னேன் பாரு, இப்போ மூ கருத்துக்கிட்டு நிக்கிறேன், எனக்கு எதுவுமே தேவையில்லைன்னு கழட்டி வீசுறாங்க பரணி. ஒரு பொண்ணுக்கு அலங்காரம், அதை பார்த்து ரசிக்கிறதுக்காக தான் இந்த அலங்காரம் எல்லாம். இனிமே எனக்கு அது தேவையே இல்லை. இனிமே நான் உங்ககிட்ட பேச போறதே இல்லை. கொண்டாடாத பிறந்த நாளுக்கு இந்த அலங்காரம் எல்லாம் தேவைதானா, அந்த டெக்கரேஷன் தேவைதானான்னு சொல்லிட்டு அங்க இருந்த கலர் காய்கறியெல்லாம் கிழிச்செறிகிறாங்க. டேபிள்ல இருந்த கேக்கை குப்புற தள்ளி விடுறாங்க.
இவ்வளவு
நாளா உனக்கு என் மேல பாசம் இருக்குன்னு நினைச்ச, லவ் பண்றேன்னு நினைச்ச, ஆனா இப்பதான் புரியுது. லவ் பண்ற மாதிரி நடிச்சு நடிச்சு எல்லா வேலையும் என்னால ஆக வேண்டியதெல்லாம் நீ கறந்துக்கிட்ட. உன்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்த வீட்டு வேலைக்காரி, உன்னை கவனிச்சுக்க வேண்டிய ஒரு வேலைக்காரி, நான் உனக்கு புள்ள பெத்து கொடுக்குற ஒரு மிஷின், உன் கூட வாழ்ற ஒரு அடிமை, நீ ஒரு மிருகத்தை விட கேவலமானவன் சொல்லிட்டு போறாங்க பரணி. பரணி பரணின்னு எல்லாரும் கூப்பிடுறாங்க. கோவத்தோட போன பரணி திரும்பி வரல.
ச
சண்முகம் கலங்கி போய் நிக்கிறாங்க. சவுந்தரபாண்டி கொண்டாட்டத்துலயும் சந்தோஷத்துலயும் இல்லையே பாக்கியம், என்னென்னமோ நினைச்சு வந்தோம், என்னென்னமோ நடந்து போச்சு.
இங்கே
அதான் பரணி இந்த இதே வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டல.
இந்த
பிறந்தனால நம்ம வீட்டுல கொண்டாடி இருந்தா எவ்வளவு கோலாகலமா கொண்டாடி இருக்கலாம். இப்பதான் தெரிஞ்சு போச்சல இவன் புருஷனே இல்லைன்னு.
நீ
வரப்போறியா இல்லையாடேன்னு சவுந்தரபாண்டி கூப்பிடுறாங்க. ஆமாமா, பிறந்த நாள் அதுவும் என் பிள்ளைய கண் கலங்க வச்சுட்டான். சரி, இதுக்கு மேல நான் இங்க இருக்கணுமா என்ன, நானும் வரேன் அப்படின்னு சவுந்தரபாண்டியும் பாக்கியம் அங்கிருந்து கிளம்புறாங்க.
ச
சண்முகம் வைகுண்டத்துக்கிட்ட சொல்றாங்க, என்ன பேச்சு பேசிட்டு போறா பாருப்பாங்கிறாங்க. அவ உன்னைய செருப்பை கழட்டி அடிக்கலையேன்னு சந்தோஷப்பட்டுக்கடா.
சே இப்படிமா பண்ணுவேன்ட்டு போறாங்க.
எஸ்கே
சண்முகத்துக்கிட்ட சொல்றாங்க, பிறந்த நாள் அதுவுமா பரணியை அள வச்சுட்டியே, எனக்கு மனசே விட்டு போச்சுன்னுட்டு போறாங்க.
அங்க
இருந்த ஒவ்வொருத்தரா சண்முகம் சொல்றதை யாருமே நம்பல. சண்முகம் கண்கலங்கி நின்றுட்டு இருக்காங்க. பொழுது விடிஞ்சிருது. சண்முகம் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. வீரா வீடு கூட்டிகிட்டு இருக்காங்க. முத்துப்பாண்டிக்கு ஆபீஸ் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்ப எஸ்கே பட்டன் வச்சிட்டு இருக்காங்க. கனி படிச்சிட்டு இருக்காங்க.
வைகுண்டம் சண்முகம்
ஏதோ சோகமா உட்காந்துருக்காங்க. சாமி கும்பிட்டு முடிச்சு வந்து கனியை சட்டி எடுத்துட்டு வர சொல்றாங்க. இந்த பக்கமா வைகுண்டத்துக்கிட்ட ஒரு வேலை சொல்றாங்க. ஆமாமா நீ சொல்ற வேலையெல்லாம் நான் செய்யணும், ஆனா நீ இங்க யாரையும் மதிக்க மாட்டே அப்படித்தானே அப்படி கேட்க, அப்பா ஏப்பா இப்படி எல்லாம் பேசுற, நான் சொல்றதை நீ கூட நம்பலையாங்கிறாங்க. நான் நம்பலிடாங்கிறாங்க வைகுண்டம். இல்ல வீரா எனக்கு சாப்பாடு எடுத்து வை, கடைக்கு நேரம் வச்சு கிளம்புறேங்கிறாங்க. ரத்னா தான் ஒரு போசி எடுத்துட்டு வந்து துப்புன்னு வைக்கிறாங்க. கறி மீன் செஞ்சதெல்லாம் அப்படியே கிடக்கு, யாரும் சாப்பிடல, வேணும்னா சொல்லு போட்டு தரேங்கிறாங்க ரத்னா.
எஸ்கே
முத்துப்பாண்டி கிட்ட சாப்பிட்றீங்களான்னு கேட்கறாங்க. எனக்கு ஒன்றும் வேண்டாங்கிறாங்க. அந்த வீட்டுக்கு போஸ்ட்மேன் வந்து வீராவுக்கு போஸ்ட் வந்திருக்குன்னு சொல்லி கொடுக்குறாங்க. பரணி ஓடி வந்தது கவர்மெண்ட் போஸ்டா வந்திருக்குன்னு கேட்கறாங்க.
கௌ
அதான் தெரியலடி, அதான் பிரிச்சு பாக்குறேன்னு பிரிச்சு பாக்குறாங்க வீரா. படிச்சு பார்த்த வீரா உடனே சந்தோஷத்துல சண்முகத்தோட தோள் மேல சஞ்சுக்கிட்டு அண்ணே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துருச்சுங்கிறாங்க. சந்தோஷங்கிறாங்க சண்முகம். அண்ணே இதுக்கு என்னோட உழைப்பு மட்டும் காரணம் இல்லை, நான் படிச்சது மட்டும் காரணம் இல்லை, இதுக்கு நீயும் காரணம், உன்னோட உழைப்பு தானே என்ன இந்த அளவுக்கு முன்னேற்றி.
அன்
அண்ணனுக்கு நன்றி சொல்றாங்க. அண்ணனுக்கு போய் நன்றி சொல்லாமா, சந்தோஷமான விஷயம் வந்திருக்கு, இதுக்கு போய் கண் கலங்குறேன்னு கண்ணீர் தொடச்சு விடுறாங்க சண்முகம். வீரா இத்தனைக்கும் காரணம் உங்க அம்மாவோட ஆசீர்வாதம் தான், அவ படத்துக்கு முன்னாடி கொண்டு வச்சு சாமியை கும்பிட்டு வாங்குறாங்க வைகுண்டம். சரிப்பான்னு சொல்லி ஆர்டர் கொண்டு போய் சாமிக்கு முன்னாடி வச்சு அம்மா சூடாமணி போட்டோவுக்கு முன்னாடி வச்சு சாமியை கும்பிடுறாங்க வீரா.
எஸ்கே
கேக் எடுத்துக்கிட்டு வந்து போஸ்ட்மேனுக்கு அண்ணே நல்ல சேரி கொண்டு வந்திருக்கீங்க, இந்தாங்க கேக் சாப்பிடுங்கன்னு கொடுக்குறாங்க. அவங்களும் ஆசையை வாங்கி சாப்பிடுறாங்க. குடும்பத்துல அத்தனை பேரும் வீராவுக்கு கங்க்ராச்சுலேஷன் சொல்றாங்க.
இனிமே வீரா
கை கொடுத்தெல்லாம் சொல்லக்கூடாது, சல்யூட் அடிச்சு சொல்லணும்னு சண்முகம் கேலியும் கிண்டலுமா தமாசா பேசிட்டு இருக்காங்க.
ஆமா
போஸ்ட் எங்க நம்ம ஊர்ல தான் போட்டிருக்காங்களான்னு முத்துப்பாண்டி கேக்குறாங்க. இல்ல இல்ல வீரபாண்டி பட்டணத்துல போட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க வீரா.
அடியே
வீரா உங்க அண்ணன் கிட்ட சொல்லிடுடி, ஜாயின் பண்றதுக்கு ஒரு வாரம் தான் இருக்குங்கிறாங்க பரணி.
அண்ணே
வீரபாண்டி பட்டணம் இவ்வளத்துக்கு தான் இருக்கு, போயிட்டு போயிட்டு தினம் வந்துடலாங்கிறாங்க ரத்னா. வீரக்கா உன் கூட 2 நாளைக்கு நானும் ஸ்டேஷன் வரைக்கும் வரட்டுமாங்கிறாங்க. அடியே முதல் வேலையை உன்னை தாண்டி அரெஸ்ட் பண்ண போறேன், உனக்கு பரவாயில்லையாங்கிறாங்க. அப்படி போக்கா அப்படிங்கிறாங்க கனி.
சண்முகம்
நீ என் மவனா இருந்தாலும் இந்த குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய அத்தனை கடமையை என் இடத்துல இருந்து நீ செஞ்சுட்டு வீராவை படிக்க வச்சது, அந்த பரீட்சையை எழுத வச்சது ஒரு தகப்பனா இருந்து நான் செய்ய வேண்டியதெல்லாம் நீ பார்த்து பண்ணிட்டேன்.
பா
எப்பா இப்பதான் நான் யாரையும் மதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தேன், இப்ப பாரு போஸ்டிங் வந்தது எப்படி மாத்தி பேசுறாரு அப்படிங்கிறாங்க சண்முகம்.
வீரா
மொதல் பரீட்சையிலேயே படிச்சு பாஸ் பண்றதெல்லாம் பெரிய விஷயம், உனக்கு என்னமாச்சு நான் வாங்கி தரணும், உனக்கு என்ன வேணும் கேளுங்கிறாங்க முத்துப்பாண்டி.
மாமா
போஸ்டிங் கிடைச்சதுக்கெல்லாமா கிஃப்ட் தருவாங்க, எனக்கெல்லாம் எதுவும் வேண்டாங்கிறாங்க வீரா. இல்லை எஸ்கே இங்க பாரு எப்படி சொல்றானே, நீ கேளு என்ன வேணும்னு கேட்க சொல்லுங்கிறாங்க. வீரா மாமா தான் என்ன வேணும்னு கேட்கறாருல்ல, உனக்கு என்ன வேணுமோ கேளுங்கிறாங்க எஸ்கே. எனக்கு என்னடி குறை, எனக்கு எல்லாமே இருக்கு, நீங்க அம்பட்டு பேரும் எனக்காக சந்தோஷப்படுறீங்களே, எனக்கு அது போதாதாங்கிறாங்க வீரா. பரணி கேட்குறாங்க, ஏண்டி என் அண்ணன் ஆசாசியை உனக்காக ஏதாவது வாங்கி கொடுக்குறேன்னு கேட்குறான்.
நீங்க
என்னமோ ஒன்றுமே வேண்டாங்கிற மாதிரி சினிமா டைலாக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறேங்கிறாங்க பரணி. ஏன் இல்லாட்டி மட்டும் நான் ஒன்றுமே வாங்கி தர மாட்டேனா, பேசுகிற பாரு பேசு, நான் என்ன அவ்வளோ கஞ்ச முடிச்சுனாங்கிறாங்க முத்துப்பாண்டி.
பரணி
நெசமாலுமே எனக்கு ஒன்றும் வேண்டாம், எனக்கு தான் வேணுங்கிறதெல்லாம் எங்கள் அண்ணன் வாங்கி கொடுத்துரு சொல்லுங்கிறாங்க. ஆமாம்மா தங்கச்சி விஷயத்துலாம் அவன் என்னைக்கு குறை வச்சிருக்கான், நான் இந்த வீட்டில் ஒருத்தி இருக்கிறது தான் அவனுக்கு ஞாபகமே இருக்காதுங்கிறாங்க.
அக்கா
மாமா தான் என்ன வேணும்னு கேட்குதில்ல, செயின் வேணும்னு கேளுக்காங்கிறாங்க கனி.
அடே
அப்பா என்னடா கனி நல்லவ மாதிரி பேசிட்டு இருக்கே, பக்கத்தலைக்கு பாயாசம் வேணும்னு கேட்குற மாதிரியெல்லாம் இருக்கு உன் கதை.
அக்களை
கேட்குற சாக்குல உனக்கு என்ன செயின் வேணுமான்னு வைகுண்டம் கேட்குறாங்க. ஏன் எனக்கு வாங்கி கொடுத்தா வேண்டாம்னா சொல்றேங்கிறாங்க கனி. சரி சரி விடு விடு, வீராவுக்கு ஒரு செயின் வாங்கி கொடுத்துட்றேங்கிறாங்க முத்துப்பாண்டி.
பாத்துடா உன் பொண்டாட்டி வேண்டான்னு எது சொல்லிட்டானா நீ அதை வாங்கி கொடுக்காம விட்டாலும் விட்டுருவேங்கிறாங்க பரணி. ஏண்டி என்ன அப்படியா நினைச்சா நான்லாம் எதை சொன்னாலும் வேண்டான்னெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறாங்க எஸ்கி. அப்புறம் என்ன சாயந்தரமா போய் வீராவுக்கு ஒன்று கனிக்கு ஒன்று ஆளுக்கு ஒரு செயின் வாங்கிடலாங்கிறாங்க சண்முகம். ஹலோ இதையாச்சும் பத்திரமா வாங்கிக்கிட்டு வாங்க, திருடங்கிரடம் பிடுங்கிட்டு போயிட போறாங்கிறாங்க பரணி. சேட்டு கடையில சவுந்தரபாண்டியை வச்சு அந்த ரவுடிங்க ரெண்டு பேரும் கொண்டு போய் அந்த செயினை கொடுக்குறாங்க. சேட்டு அதை பாக்குறாங்க.
என்ன
என்னப்பா இதை வைக்கணுமா விற்கணுமான்னு கேட்குறாங்க சேட்டு. அது விற்கிறதுக்கு தான் கொண்டு வந்திருக்கோம், நல்ல ரேட்டு போட்டு கொடு சேட்டுங்கிறாங்க ரவுடிங்க. சரி இது எத்தனை பவுனுன்னு கேட்கும்போது ரெண்டு பேரும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. 2 பவுனெல்லாம் இருக்கும் சேட்டு, அது எவ்வளவு வெயிட் பார்த்து சொல்லுங்கிறாங்க. சேட்டு உரைச்சு பார்க்குறாங்க. அது சத்தியமா தங்கம் தான், இப்பதான் நகைக்கடையிலேருந்து வருதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது சேட்டு உரைச்சு பார்த்து அந்த போட்டோவை விரிச்சு பார்க்குறாங்க.
அந்த
போட்டோவில் சண்முகமும் பரணியும் இருக்கிறத பார்த்த சேட்டுக்கு சந்தேகம் வருது. என்னது நம்ம ஊர் பிரசிடென்ட்டும் தர்மகர்த்தா மேடம் எல்லாம் இருக்காங்க, களவாணி பசங்க நம்ம பிரசிடென்ட் கிட்டயே ஆட்டை போட்டுருக்கிறாங்களேன்னு சந்தேகம் வருது. என்ன சேட்டு தங்கம் தானே, ஏன் இப்படி யோசிக்கிற? சேட்டு என்ன ரேட்டு போட்டு தருவேன், எவ்வளவு வெயிட் இருக்குன்னு பாருங்கிறாங்க. 10 கிராம் இருக்குய்யா, மார்க்கெட் ரேட்டு 6000 ரூபாய், செய்கூலி சேதாரம் எல்லாம் பார்க்கணும், எப்படி பார்த்தாலும் 60,000 ரூபாய் கைக்கு வரும். அப்படியா சேட்டு, சரி சீக்கிரம் சீக்கிரம் அதுவே கூட அப்படிங்கிறாங்க. சரி சரி உள்ள அவ்வளவு பணம் இருக்காதுன்னு நினைக்கிறேன், இருக்குதான்னு பார்க்குறேன், அப்படி இல்லைனாலும் நான் வீட்டுல இருந்து கொண்டு வர சொல்லணும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கிறாங்க சேட்டு. சரி சரி சீக்கிரம் பார்த்துட்டு வான்னு சொல்லவும் சேட்டு ரூமுக்குள்ள போனதும் கதவை சாத்திக்கிறாங்க. சேட்டு உள்ள போனதும் முத்துப்பாண்டிக்கு தான் ஃபோன் பண்றாங்க. போலீஸா சார், எங்க கடைக்கு ஒரு 2 களவாணி பசங்க வந்திருக்காங்க, அவனுங்க ஒரு செயினை கொண்டு வந்து கொடுத்தானுங்க, அந்த செயின்ல போட்டோவில் நம்ம பிரசிடென்ட் சாரும் தர்மகர்த்தா மேடத்தோட போட்டோவும் இருக்கு, அந்த சங்கிலியை என்கிட்ட விற்கிறக்கு கொடுத்துருக்கானுங்க, எனக்கு சந்தேகமா இருந்தது, அதனால தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேங்கிறாங்க. முத்துப்பாண்டி சண்முகம் சொன்னதையெல்லாம் நினைச்சு பார்த்து பறந்து எடுத்துக்கிட்டு வராங்க.
சார்
ஆளுகளுக்கு பேச்சு கொடுத்து கோர வச்சிருக்கேன், இப்போ என்ன செய்யட்டுன்னு சேட்டு கேட்கறாங்க. நெய்க்கார சந்து தானே, நான் இப்போ வந்துடுறேன், அப்படியே பேச்சு கொடுத்துக்கிட்டே உட்கார வைங்கிறாங்க முத்துப்பாண்டி. சரி சரின்ட்டு போன வைக்கிறாங்க சேட்டு. முத்துப்பாண்டி மூப்பனார் என்னாச்சு கான்ஸ்டபிளை வர சொல்லிட்டு சேட்டு கடைக்கு வந்துடுறாங்க. இந்த பக்கமா சண்முகத்தையும் வர சொல்லியிருக்காங்க. சண்முகம் முத்துப்பாண்டி இவங்க எல்லாரும் கடைக்கு முன்னாடி வந்து நிக்கிறத பார்த்து அந்த ரவுடிங்க ரெண்டு பேரும் திரும்பி பார்க்கறாங்க.
ஏ
போலீஸும் வந்துட்டாங்க, நம்ம யார்கிட்ட செயினை களவாடணுமோ அவனும் வந்துட்டான்டா, இவங்க கையில சிக்கணும் அவ்வளவுதான், வசமா மாட்டிருக்குவோம், வாடா தப்பிச்சு ஓடலான்னு ஓடுறாங்க.
தப்பிக்க
விடாம சண்முகம் ஒருத்தரையும் முத்துப்பாண்டி ஒருத்தரையும் அடிச்சு வெளுத்து நொறுக்குறாங்க.
ஏண்டா
பாவிகளா பசிக்குது சோறு வேணும்னு கேட்டீங்களாடா, கோயில என் பேரை சொல்லி சாப்பிடுங்கன்னு சொன்னேனேடா, அதுக்குள்ளேயே நகை பிடிங்கிட்டு ஓடுனீங்களாடா பசங்களான சண்முகம் கும்மு குத்து குத்துறாங்க.
படுவா நார
பயல்களா பொண்டாட்டிக்காக ஆசையா வாங்கின நகையை கொடுக்க முடியாம என்னை அசிங்கப்படுத்திட்டீங்களாடா. ரெண்டு ரவுடிகளையும் அடிச்சு துவைச்சு மூப்பனார் என்னாச்சு இவனுக்கு ரெண்டு பேர்த்தையும் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு அடிச்சு நிமித்துங்க, ரூல்ஸ் என்ன ஃபார்மாலிட்டிஸ் இதெல்லாம் எழுதி அவனுக்கிட்ட வாங்குங்கன்னு சொல்லி மூப்பனார் என்னாச்சு அனுப்பி வைக்கிறாங்க.
என்ன
முத்துப்பாண்டியும் சண்முகமும் சேட்டிட்டு இருக்கிற நகையை வாங்குறாங்க. நேற்று பரணிகிட்ட கொடுக்க முடியாத போன செயின் இதுதான் மச்சான் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க.
நீ
கூட நேற்று நான் சொல்லும்போது நம்மளே இல்லைன்னு சண்முகம் கேட்கும்போது அட விடு மச்சான், செயினை இன்னைக்கு பரணிகிட்ட கொடுத்து சந்தோஷப்படுத்திடலாங்கிறாங்க.
இந்த
பரணி எல்லாத்தையும் சமாதானப்படுத்திக்கலாம்னு ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. இங்க வீராவை சுத்தி எல்லாரும் உட்காந்துருக்காங்க.
ட்ரைனிங்
எப்படி நடக்கும்னு கேக்குறாங்க. என்ன ட்ரைனிங்ல ஒரு ஸ்டார் தான் கொடுப்பாங்க, பட்டையில ஒரு ஸ்டார் மட்டும்தான் இருக்குன்னு வீரா சொல்றாங்க.
தோல் ட்ரைனிங்
முடிச்சாவே எஸ்ஐ தானுங்கிறாங்க. அடா ஆமா, ஏற்கனவே ட்ரைனிங் முடிச்சிட்டால அப்பவே எஸ்ஐ ஆயிட்டாவா?
ஏ
வீரா போட்டிருக்கிற போஸ்ட்டும் எஸ்ஐ போஸ்ட் தானுங்கிறாங்க. இல்ல இல்ல இது ஒரு பீரியட் தான், ஒரு வருஷத்துக்கு உண்டான பீரியட் மட்டும்தான், வருஷம் ட்ரைனிங் முடிச்சா அப்புறம் தான் ப்ராப்பரா எஸ்ஐ ஆக முடியும்னு வீரா கருத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அதுவும் ஒரு ஏத்த
வீரா அப்ப நீ தனியா யாரையும் அரெஸ்ட் பண்ண முடியாதான்னு வைகுண்டம் கேட்கும்போது அதெல்லாம் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டருக்கு தான் அந்த ஆர்டர் இருக்கும், அப்பவே பவர் கொடுக்க மாட்டாங்கிறாங்க வீரா.
எனக்கெல்லாம் அப்பா
அந்த ஊர்ல ஒரு வருஷத்துக்கு மட்டும்தான் அந்த ஸ்டேஷன்ல இருப்பியாங்கிறாங்க. ஆமா அதுக்கப்புறம் தான் எனக்கு தட்டிங் ஸ்டேஷன் இதெல்லாம் கொடுப்பாங்கன்னு வீரா சொல்லிட்டு இருக்கும்போது அந்த பக்கமா முத்துப்பாண்டியும் சண்முகமும் வராங்க.
போஸ்ட் என்னது
ரெண்டு பேரும் களைச்சு போய் வர்றீங்கன்னு வைகுண்டம் கேக்குறாங்க.
பரணி
நீ என்ன ஏதுன்னே கேட்காம என்னடா விடிஞ்சந்திருச்சா சண்டை போடணும்னு முடிவு பண்ணிட்டியா, உன் கையை காலை கட்டி போட்டா தான் நீ வலிக்கு வருவியா சொல்லு ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்க, இப்பதான் நீ சண்டை போட்டுட்டு இருக்கிறேன்னு எனக்கு தகவல் வந்தது, இப்படியே தான் இருப்பியா அப்படின்னு அருவாள் எடுத்துக்கிட்டு துரத்துறாங்க பரணி.
டேய்
சண்முகம் பரணி கிட்ட செயினை காட்டுனதும் பரணியோட அன்பு பாசம் மழை பொழியுது. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.